அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது வராகி அம்மனின் வசிய மந்திரம். ஏற்கனவே வராகி அம்மனின் தம்பன எந்திரம் மந்திரம் கொடுத்துள்ளேன். அதை பார்த்தவர்கள் பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளவும். இது வந்து வராகி அம்மனினுடைய வசிய மந்திரம். இது வந்து ஒரு நல்ல வெள்ளிக்கிழமையாக பார்த்து நம்ம பூஜையை ஆரம்பிக்கலாம். இதுக்கு வேண்டிய அபிஷேக பொருட்களை வச்சு இதில் கொடுத்துருக்க மந்திரத்தை வந்து ஆறுக்காறு தகட்டில் எந்திரத்தை எழுதி அந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு தடவை ஜெபம் செய்யும்போது அந்த வராகியான சக்தி பன்னெண்டு நாள்லேருந்து இருபத்தி நாலு நாளுக்குள்ள நமக்கு வந்து அதனுடைய உருவத்தில் வந்து காட்சியளிக்கும். இது வந்து அதனுடைய வசிய மந்திரம் அப்படின்றதுனால ரொம்ப அருமையான பலன் தரக்கூடியது இந்த வராகியினுடைய மந்திரம். பணவசியம், தனவசியம், எதிரி தொல்லை, இந்த மாதிரி எதுவுமே வராது. அந்த அளவுக்கு வந்து இதில் வந்து இந்த வராகி மந்திரத்தில் வசிய மந்திரம், மோகன மந்திரம், உச்சாடன மந்திரம் இப்படின்னு ஏகப்பட்ட மந்திரம் இருக்குது. எட்டு மந்திரம் இருக்குது. அதில் இது வந்து வசிய மந்திரம். இதில் வந்து அந்த வராகி அம்மனுடைய எந்திரமும் அந்த மந்திரமும் வரும். அந்த மந்திரத்தில் வந்து வராகி அம்மனை வராகி அப்படின்ற பேர் வராது வராது ஒழிய மற்றது எல்லாமே வராகிக்குரியது. அதனால் வந்து இது கலியுகத்து நாயகி உன்னதமான தெய்வந்தேன் இந்த வராகி. எதிரியை ஓட ஓட விரட்டக்கூடியது, கெட்டவங்களை அழிக்கக்கூடியது. அந்த அளவுக்கு இந்த மந்திரம் ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதே மாதிரி இந்த தம்பன மந்திரத்துக்கு எப்படி சொல்லியிருந்தேனோ அதே மாதிரி வந்து இந்த மந்திரத்துக்கும் ரொம்ப வந்து இந்த கறி மீன் இந்த மாதிரி அசைவ பொருட்களை பயன்படுத்தக்கூடாது, சைவ பொருட்களை தான் பயன்படுத்தணும். அதே மாதிரி வாய் சுத்தி அப்படின்றது நம்ம எச்சிலிருந்து எந்த ஒரு மந்திரம் சொன்னாலும் பலிக்காது, உமிழ்நீர்லேருந்து எந்த மந்திரம் சொன்னாலும் பலிக்கும். அதுதான் வந்து உண்மையான இது. அதனால தான் பாலை வச்சு வாய் கொப்பளிச்சுட்டு திருநீரை போட்டு வாய் கொப்பளிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த மந்திரத்தை சொல்கிறத நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன் யூடியூப்பில். அதை வந்து நீங்கள் கவனமாக அதை வந்து பயன்படுத்தும் போது நம்ம இதுக்கு முன்னாடி எந்த மந்திரத்தை பயன்படுத்தியிருந்தாலும் பயன்படுத்தலைனாலும் இந்த மந்திரம் வந்து நமக்கு வந்து வசியமாகும். அந்த அளவுக்கு அந்த வாய் சுற்றி, அதாவது முகத்தை சுத்தம் பண்ணுறோம், உடம்பை குளிக்க குளிப்பா குளிச்சு குளிக்கிறான். அதே மாதிரி வந்து வாய்க்கு வந்து அந்த எச்சியில் வந்து சொல்கிற மந்திரம் அது வந்து சிவவாக்கியரே சொல்லியிருப்பார்.
எச்சி எல்லாமே எச்சி அப்படின்னு சொல்லியிருப்பார் சொல்லியிருப்பார். எல்லாமே கழிவுலேருந்து வந்தவனே, கழிவில் நீ உதிச்சவனே, நீ இருக்கு, நீ சாமி கும்பிட்றதுல என்ன பலன் அப்படின்னு கேட்பார். அதனால் நம்ம முறைப்படி அந்த பாலில் வாய்க்கு பிடிச்சி, திருநீரில் அப்புறம் வாய்க்கு பிடிச்சி, இந்த மாதிரி எந்த மந்திரத்தை எந்த மந்திரத்துக்கும் இது பொருந்தும். இது இதுக்குத்தேன் அப்படின்னு இல்லை, எல்லா மந்திரத்துக்குமே அந்த மாதிரி செய்யும்போது நல்லா நம்ம எதுக்காண்டி என்ன நினச்சி கும்பிட்றோமோ அதை வந்து அருமையாக அமையக்கூடியது இந்த மந்திரம் பூராமே. அதனால் இந்த நான் போட்டிருக்கிற முப்பத்தி ரெண்டு வீடியோவையும் பாருங்கள். அதுக்கு மேலே இந்த வராகியினுடைய அனைத்திலும் வெற்றி பெறணும், நான் வந்து எல்லாத்துலேயும் சாதிக்கணும், நாம் சொன்ன சொல்லு வீணாகக்கூடாது, வாக்கு பலிதம் ஏற்படணும், எதிரி இருக்கக்கூடாது, பல வகையிலும் நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு மனசில் ஏற்பட்டுச்சுன்னா இந்த வராகி மந்திரத்தையும் வராகி எந்திரத்தையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இதை வந்து டெய்லி வந்து ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லணும். பன்னெண்டு நாள் சொல்லும்போது சித்தி ஆயிரும். இந்த மந்திரத்தை பயன்படுத்தி பாருங்கள். இது வந்து வந்து அதாவது பழைய இதுகளில் வந்து இந்த மந்திரம் எந்திரம் இதெல்லாம் வந்துச்சு. இப்போ புதுசாக வர்ற வராகி மாலை இந்த மாதிரி இதுகளில் இது வருதா என்னன்னு தெரியலை. இருந்தாலும் வந்து நீங்கள் அது கிடைக்கலைனாலும் இந்த இதில் பயன்படுத்தி அந்த வசிய மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. இதை பல பேருக்கு கொடுத்து அவங்களும் வராகி நான் வராகி சிலை செஞ்சு கொடுத்து சின்னதாக அதை வந்து அவங்க பயன்படுத்தி அதில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் அடைஞ்சது இந்த மந்திரம். நான் எந்த மந்திரமுமே ஒரு நான் பயன்படுத்தின மந்திரம் மட்டும் கொடுத்துருப்பேன். அது பயன் இல்லை அப்படின்னா அந்த மந்திரத்தை நான் இப்போ வெளியிட மாட்டேன். ஏன் அப்படின்னா அது வந்து எதுக்கு தேவையில்லாமல் வெளியிட்டு அதை அவங்க வந்து ஒரு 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 ஆள் இல்லை ஒரு ஆள் விருப்பப்பட்டு சொல்லி அதை நாற்பத்தெட்டு நாளாகி பலன் இல்லாமல் போகிறதுக்கு அது சும்மாவே இருந்துடலாம் அப்படின்னு அதை நான் எப்போவுமே கொடுக்க மாட்டேன். இது வந்து நான் முப்பத்தஞ்சு வருஷமாக ஏகப்பட்ட மந்திரம் சொன்னதில் எங்கள் தாத்தா அவர் ஒரு எழுபது எழுபது வருஷமாக நான் அந்த மந்திரங்களை பிரயோகம் பண்ண மந்திரங்களை எனக்கு சொன்னதில் அதில் எது வெற்றி பெற்றுச்சு, எந்த மந்திரம் நல்லா உபயோகமாக இருக்குது அப்படின்னு பார்த்து சொல்கிறேன். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிகவும் நன்றி.